முருகப்பெருமான் தான் கலியுக கடவுள். நம்ம களி தீரணும் அப்படின்னா முருகப்பெருமான் மட்டும்தான். சித்தர்களுக்கெல்லாம் சித்தர் முருகப்பெருமான். முருகப்பெருமான் அவதரிச்சதே இந்த உலகத்தில் இருக்கிற கலியை நீக்கத்தான்.
அக்ஷய திருதிக்கு பிரின்ஸ் ஜுவல்லரியில நீங்க வாங்கும் ஒவ்வொரு எட்டு கிராம் தங்க நகைக்கும் ரெண்டாயிரம் மதிப்பிலான தங்கம் இலவசம். வெறும் ஆயிரம் ரூபாய் செலுத்தி இன்னைக்கே கோல்ட் ரேட்டை லாக் பண்ணுங்க.
வேல் அப்படின்னாலே வெற்றி தான் மருவி வேல் அப்படின்னு ஆச்சு. அப்போ நம்ம பங்குனி உத்திரத்தில் வந்து தெய்வீக திருமணங்கள் அதிகம் நடைபெற்ற நாள்னால தான் இது அவ்வளோ சிறப்பு. முருகரை வழிபாடு செய்யும்போது திருமணம் சார்ந்த தடை நீங்கும். அப்போ அந்த கர்மா நீங்க இந்த பங்குனி உத்திர நாளில் முருகப்பெருமானுக்கு வில்வப்பொடி மற்றும் கரும்புச்சாறால் அபிஷேகம் செய்யுங்க. இழந்த ஒரு விஷயத்தை நான் மீண்டும் பெற வேண்டும் அப்படின்னா இந்த பங்குனி உத்திர நாளில் முருகப்பெருமான் ஆலயத்தில் அங்க பிரதட்சணம் செய்யுங்க. இப்போ முருகப்பெருமானை எப்படி வழிபாடு செய்யலாம்னா,
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
ஆன்மீகம் கிளிட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம பங்குனி உத்திரத்தின் சிறப்பை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ panguni uthiram அப்படின்னாலே தெரியும், எல்லாம் மரு முருக பக்தர்கள் வந்து பாத யாத்திரை போகிறது, காவடி எடுத்துகிட்டு போகிறதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். முருகரை வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்க, திருக்கல்யாணத்தை பார்ப்பாங்க, இதெல்லாம் நமக்கு தெரியும். ஏன் பங்குனி உத்திரத்துக்கான சிறப்பு என்ன? panguni uthiram அப்படின்னா பங்குனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி திதியும் உத்தர நட்சத்திரம் சேரக்கூடிய நாளை தான் நம்ம பங்குனி உத்திரமாக நம்ம கொண்டாடுறோம். பங்குனி உத்திரத்தில் வந்து தெய்வீக திருமணங்கள் அதிகம் நடைபெற்ற நாள்னால தான் இது அவ்வளோ சிறப்பு. அதனால தான் திருக்கல்யாணம்னு சொல்கிறோம். அப்போ தெய்வீக திருமணங்கள் அப்படின்னா சிவன் பார்வதி இவங்க ரெண்டு பேரும் க கல்யாணம் பண்ணிக்கிட்ட நாள், அடுத்து முருகர் வந்து தெய்வானையை மணந்த நாள், ராம் சீதா கல்யாணம், அடுத்து மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கல்யாணம், இதை மாதிரி நிறைய கல்யாணங்கள் நடைபெற்ற நாள் வந்து இந்த panguni uthiram. இந்த பங்குனி உத்திர நாளில் நம்ம இறைவனை வழிபாடு செய்யும்போது, முருகரை வழிபாடு செய்யும்போது திருமணம் சார்ந்த தடை நீங்கும். அப்போ யாரெல்லாம் வந்து மேரேஜுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்களோ அவங்கெல்லாம் இந்த பங்குனி உத்திரத்தில் வழிபாடு செய்யும். யாருக்கெல்லாம் திருமணமாயும் திருமண வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கோ அவங்களும் இந்த பங்குனி உத்திர நாளில் வழிபாடு செய்யலாம். அடுத்து வீட்டில் வந்து சுபகாரியங்கள் நடக்கணும் அப்படின்னா கூட இந்த பங்குனி உத்திர நாளில் முருகப்பெருமான வழிபாடு செய்யலாம், திருக்கல்யாணத்தை பார்க்கலாம். இப்போ இந்த உத்தரம் அப்படின்ற நட்சத்திரத்துக்கே ஒரு சிறப்பு இருக்குது.
ஏன்னா உத்தரம் அப்படிங்கிற நட்சத்திரம் மட்டும்தான் சூரியனின் நட்சத்திரம், சூரியனின் வீட்டில் வரக்கூடிய ஒரே நட்சத்திரம் உத்தரம். அதனால தான் அவ்வளவு சிறப்பு. ஏன்னா சூரியன் தான் அல்டிமேட் சோர்ஸ் ஆஃப் எனர்ஜி. அதனால தான் அந்த நட்சத்திரத்துக்கே சிறப்பு அது. அப்போ இந்த உத்தர நட்சத்திர நாளில் இந்த பங்குனி மாதம் எப்போ வருதுன்னா ஏப்ரல் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை வருது. அப்போ அன்றைய நாளில் வந்து நம்ம முருக வழிபாடு செய்யணும். இப்போ முருகப்பெருமானை எப்படி வழிபாடு செய்யலாம்னா, இப்போ கோயிலுக்கு போகலாம், ஆலய தரிசனம். அப்போ அங்கே வந்து திருக்கல்யாணத்தை நம்ம பார்க்கலாம். அடுத்து ரெண்டாவது, முருகப்பெருமானுக்கு அபிஷேகத்துக்கு பொருட்கள் வாங்கி கொடுங்க. மெயின் வந்து ரெண்டு பொருள் கம்பல்சரி. ஒன்று வந்து வில்வ பொடியால் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்யுங்கள். அடுத்து ரெண்டாவது கரும்புச்சாறு கொண்டு முருகப்பெருமானை அபிஷேகம் செய்யுங்க. ஏன் இந்த ரெண்டு பொடி சொல்கிறேன்னா, நம்மளுடைய லைஃப்பில் வந்து நம்ம கஷ்டப்படுறோம் அப்படின்னாலே நமக்கு நிறைய நெகட்டிவ் கர்மா இருந்ததுன்னா தான் லைஃப்பில் எப்போதுமே கஷ்டப்பட்டு இருப்போம். இப்போ சிலர்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ சனி பயிற்சி நடக்குது, குரு பயிற்சி நடக்குது, ராகு பயிற்சி நடக்குது, வருடங்கள் தோறும் பயிற்சிகள் நடக்குது. ஆனால் சிலருடைய லைஃப்பில் பார்த்தா நான் பத்து வருஷமாக கஷ்டப்பட்டுருக்கேன், பதினஞ்சு வருஷமாக கஷ்டப்பட்டுருக்கேன், நான் பிறந்ததுலேருந்தே கஷ்டப்படுறேன். அப்போ கிரகப்பயிற்சியில் ஆகும்போது நம்ம லைஃப்பில் வந்து ஒரு ஒரு டைமாவது நல்ல டைம் வரணும் இல்லையா? ஆனால் நல்ல டைமே எனக்கு வரல அப்படிங்கிறாங்கன்னா அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா கர்மா. அப்போ அந்த கர்மா, நெகட்டிவ் கர்மா பாதிப்பு இருந்துச்சுன்னா என்னதான் கிரகங்கள் நல்ல நிலைமைக்கு வந்தாலும் தசாபுத்திகள் ரொம்ப சிறப்பாக இருந்தாலும் நமக்கு வந்து பலன் கிடைக்காது. அப்போ அந்த கர்மா நீங்கள் இந்த பங்குனி உத்திர நாளில் முருகப்பெருமானுக்கு வில்வப்பொடி மற்றும் கரும்புச்சாறால் அபிஷேகம் செய்யுங்க. இது ஒன்று. அடுத்து ரெண்டாவது, பித்தளை முருகர் வேல் வாங்கி அட்லீஸ்ட் ஒரு சின்ன வேலாவது வாங்கி அந்த பங்குனி உத்திர நாளில் முருகப்பெருமான் பாதத்தில் வச்சு அதை எடுத்துகிட்டு போய் வீட்டில் வச்சு வழிபாடு செய்யுங்க. வீட்டில் சாமி ரூமில் வச்சு வழிபாடு செய்யுங்க. டெய்லி அதுக்கு வந்து தீபதூபங்கள் காட்டுங்க. வீட்டிலன்னா பீராக்குள்ளையாவது அந்த வேலை கொண்டு போய் வைங்க. உங்களுடைய வாழ்க்கையில் வேல் அப்படின்னாலே வெற்றி தான் மருவி வேல் அப்படின்னு ஆச்சு. அப்போ நமக்கு வாழ்க்கையில் வந்து வெற்றிகள் கிடைக்கும். அதுக்கு வந்து இந்த வேலை வந்து பங்குனி உத்திர நாளில் வச்சு எடுத்துகிட்டு போங்க. அடுத்து கடைசியாக வழிபாடு அப்படின்னு பார்த்தா, இப்போ வந்து லைஃப்பில் வந்து நான் ஒரு விஷயத்தை இழந்துட்டேன், எனக்கு வந்து இழந்த விஷயத்தை நான் மீண்டும் பெற வேணும். அப்போ என்ன இழந்துட்டேன்? சப்போஸ் ஒரு பொருள் எனக்கு தொலைஞ்சு போச்சு, அது திரும்ப கிடைக்கணும். இல்லைன்னா வந்து பணம், பல்க் மணியை வந்து நான் விட்டுட்டேன், மணி லாஸு, ஷேர் மார்க்கெட்டில் பணம் விட்டவங்க. அடுத்து வந்து எனக்கு வீடு, நான் சொந்த வீடு வாங்கினேன், வீடு வந்து ஏலத்துக்கு போயிடுச்சு, இல்லைன்னா வீடு விற்று கடன் அடைச்சிட்டேன், எனக்கு வந்து வீடு இல்லை, நான் ஒன்று இருந்துச்சு எனக்கு அது போயிடுச்சு, வேலை இருந்துச்சு வேலை பறி போயிடுச்சு. அந்த மாதிரி இழந்தது. எனக்கு வந்து லைஃப் இருந்துச்சு, லைஃபவே நான் தொலைச்சிட்டேன். காதலன் காதலி பிரிஞ்சு போயிட்டாங்க, நண்பர்கள் பிரிஞ்சு போயிட்டாங்க, பிஸ்னஸ் என்னை விட்டு போயிடுச்சு. இந்த மாதிரி வந்து ஒரு இழந்த ஒரு விஷயத்தை நான் மீண்டும் பெற வேண்டும் அப்படின்னா இந்த பங்குனி உத்திர நாளில் முருகப்பெருமான் ஆலயத்தில் அங்க பிரதட்சணம் செய்யுங்க. அதுவும் அங்க பிரதட்சணம் எப்படி செய்யணும்னா, பச்சை கலர் ஆடை. இப்போ ஆண்களாக இருந்தீங்க அப்படின்னா பச்சை கலர் சட்டை, பச்சை கலர் வேட்டி போட்டு அன்னைக்கு பங்குனி உத்திர நாளில் முருகப்பெருமான் ஆலயத்தில் அங்க பிரதட்சணம் வாங்க. அடுத்து ரெண்டாவது பெண்களாக இருந்தீங்கன்னா பெண்கள் வந்து பச்சை கலர் சாரீ உடுத்தி அங்க பிரதட்சணம் பண்ணலாம். அப்போது நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சுக்கணுன்னா, என்ன நீங்கள் இழந்தீங்களோ அதை பெறுறதுக்கு நான் இந்த வழிபாடு செய்கிறேன் அப்படின்னு முருகப்பெருமானை வேண்டி இந்த அபிஷேகம், வில்வப்பொடி கரும்புச்சாறு அபிஷேகம், அடுத்து முருகப்பெருமான் வேலை வைத்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறது, அடுத்து மூணாவது அங்க பிரதட்சணம். இதெல்லாம் செஞ்சு பண்ணும்போது நீங்கள் இந்த உத்தர நட்சத்திரத்தில் நீங்கள் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா அடுத்து இம்மிடியேட்டாகவே உங்களோட லைஃப்பில் வந்து க்ரோத்தை வந்து நீங்கள் பார்க்க முடியும். இல்லை என்னால் இந்த பங்குனி உத்திரத்தில் பண்ண முடியலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்போ உத்தரம் நட்சத்திரம் வருதோ அந்த உத்தர நட்சத்திர நாளில் நீங்கள் வந்து இந்த விஷயத்தை பண்ண ஆரம்பிக்கலாம். முருகப்பெருமான் தான் கலியுக கடவுள். நம்ம களி தீரணும் அப்படின்னா முருகப்பெருமான் மட்டும்தான். சித்தர்களுக்கெல்லாம் சித்தர் முருகப்பெருமான். முருகப்பெருமான் அவதரிச்சதே இந்த உலகத்தில் இருக்கிற கலியை நீக்கத்தான். அப்போது இந்த முருகப்பெருமான் ஆலயத்தில் நீங்கள் இந்த வழிபாடுகளை செஞ்சு இந்த பங்குனி உத்திர நாளில் சிறப்பாக பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெறதுக்கு இதை பயன்படுத்திக்கோங்க. மெயின் வந்து என்னென்னா, என்னதான் நம்ம வழிபாடு பரிகாரம் எல்லாமே பண்ணாலும் நம்மளோட லைஃப்லேயும் வாழ்வியல் மாற்றங்கள் நமக்கு தேவை. அப்போ என்ன முருகப்பெருமான் எதிர்பார்க்கறது நேர்மை, உண்மை, நியாயம். அப்போ எல்லாமே சரியாக இருக்கணும், உழைக்கவும் நீங்கள் தயாராக இருக்கணும். அப்போது உங்கள் சைடில் உங்கள் தவறுகள் என்ன அப்படின்னு பார்த்து அந்த தவறுகள்லாம் வந்து நான் இந்த உத்தர நட்சத்திர நாளில் நான் விட்டுறேன், இனிமேல் நான் சரியாக இருந்துக்கிறேன், அதுக்கு வந்து முருகப்பெருமான் உதவி செய்யணும் அப்படின்ட்டு இவ்வளோ நாள் என்னோடய லைஃப் இப்படி ஆயிடுச்சு, இனிமேல் நான் இதை திருத்த எனக்கு ஒரு வாய்ப்பு கொடு முருகா அப்படின்னு முருகரை வேண்டி இந்த பங்குனி உத்திர நாளில் திருக்கல்யாணத்தை பாருங்கள், முருகப்பெருமானுக்காக விரதம் இருங்க, முருகப்பெருமான் பாடல்கள் அதிகம் பா பாடுங்க. இப்போ சண்முக கவசம், கந்த shasti kavasam, திருப்புகழ், அருணகிரிநாதர் வந்து நிறைய பாடல்கள் கொடுத்துட்டு போயிருக்கார். அதெல்லாம் பாடலாம், கேட்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த பங்குனி உத்திர நாளில் பண்ணும்போது நம்மளுடைய க்ரோத்தை வந்து சீக்கிரமாக நம்ம குயிக்காக பார்க்க முடியும். ஏன்னா இப்போ கிரக சஞ்சார சூழ்நிலைகள்லாம் அவ்வளோ சிறப்பாக இல்லை, சனி பெயர்ச்சியும் அவ்வளோ சிறப்பாக இல்லை, அடுத்து நடக்கக்கூடிய ராகு கேது பெயர்ச்சிகளும் குரு பெயர்ச்சிகளும் நிறைய நெகட்டிவான ஸ்தானங்களுக்கு தான் கிரகங்கள் போகுது. அப்போ கிரக சப்போர்ட் நமக்கு கிடையாது. அதை வழிபாடு மூலமாகத்தான் நாம் சரி செய்து நம்மளோட லைஃப்பில் வந்து மேன்மை அடையணும். அப்போ நான் இந்த சொன்ன விஷயத்தை இந்த பங்குனி உத்திர நாளில் பண்ணுங்கள், லைஃப்பில் மேன்மை அடைஞ்சு வெற்றி பெறுங்க. நன்றி, வணக்கம்.
அக்ஷய திருதிக்கு பிரின்ஸ் ஜுவல்லரியில நீங்க வாங்கும் ஒவ்வொரு எட்டு கிராம் தங்க நகைக்கும் ரெண்டாயிரம் மதிப்பிலான தங்கம் இலவசம். வெறும் ஆயிரம் ரூபாய் செலுத்தி இன்னைக்கே கோல்ட் ரேட்டை லாக் பண்ணுங்க.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.